மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேர செக்ரட்டேரியட்டுக்கு போய் ஜெயலலிதா இருந்த முதலமைச்சர் அறையிலேயே போய் அமர்ந்துட்டார். ஓபிஎஸ் மாதிரி அவர் தயங்கலை, அந்த சீட்லேயே உட்காந்துட்டு தடாலடியாக அடுத்தடுத்து சில கோப்புகள் கையெழுத்திட்டு இருக்கிறாரு. அதாவது ஐயாயிரம் பேருக்கு உடனடியாக ஐம்பது சதவீத மானியம் ஸ்கூட்டி வாங்க, ஐநூறு டாஸ்மாக் ஷாப்பை மேலும் மூடிடுங்க அப்படின்னு இருக்காரு. அப்புறம் வந்து வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வந்து மாதத்திற்கு பதினாறு கோடி ரூபாய், ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் யூத்துக்கு வந்து அறுநூறு ரூபாய் அப்படின்னு வந்தது. அவங்க வங்கி அக்கௌண்ட்லேயோ தாசில்தார் ஆஃபீஸ்லேயோ கையெழுத்து போட்டு வாங்கிக்குவாங்க. அதை வந்து ரெட்டிப்பாக்கிட்டாரு. இப்போ வந்து ஆண்டுக்கு வந்து நூற்றி தொண்ணூறு கோடி செலவழிச்சதை இப்போ முந்நூற்றி எண்பது கோடி ஆக்கிட்டாரு. அது வந்து நேரடியாக திரையுலகுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் வந்து இப்போ திரைப்பட தயாரிப்பாளர்கள், அப்புறம் வந்து திரை அரங்க உரிமையாளர்கள் சங்கம்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒன் இயராகவே எல்லாம் தியேட்டர்லாம் அவ்வளோ வசூலாக இருந்தே இல்லை, சும்மா சொல்லிக்கிறாங்க நடிகர்களோட விசிறிகள், அந்த அளவுக்கு கல்லா கட்டல அப்படின்னாங்க. அது உண்மைதான். இப்போ பைரவா வந்து நாலு நாட்களில் வந்து தமிழ்நாட்டு திரையரங்குகளில் மாத்திரம் ஐம்பத்தஞ்சு கோடி வரணும்னா நாற்பது கோடி தான் வந்தது. இப்போ சிங்கம் படம் எடுத்தீங்கன்னா முதல் நான்கு நாட்களில் வந்து நாற்பது கோடி வரணும்னா முப்பது கோடி தான் வந்துச்சு. அந்த துண்டு விழுகுது பாருங்க பணம், அதெல்லாம் இப்போ இந்த இளைஞர்களுக்கு இவங்க அலவன்ஸ் டபுள் ஆக்கிட்டாங்கல்ல, நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயிலேருந்து முந்நூற்றி எண்பது கோடி, அறுநூறு ரூபாய் வாங்கிட்டு இருந்த வேலை இல்லாத அஞ்சு லட்சம் பேருக்கு இப்போ ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரப்போகுது. எல்லாம் சினிமாவுக்கு போயிடும். இப்போ அந்த துண்டு விழுந்த பத்து கோடி பதினஞ்சு கோடி எல்லாம் இதுல பேலன்ஸ் பண்ணிட்டு இப்போ திரையுலக நடிகர்கள், பிரபல நடிகர்களும் தயாரிப்பாளர்களும் நிச்சயமா எடப்பாடி சாருக்கு நன்றி சொல்லணும். நீங்க மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு டபுள் ஆக்கிட்டீங்க அலவன்ஸை, அது எங்களுக்கு தான் வந்து கல்லா கட்டும் அப்படின்னு அந்த விதத்துல இது இந்த மாதிரி ஒரு உதவி செஞ்சிருக்காரு நமக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் தலை, விஜய், அனில், ஆமை, தனுஷ், சூர்யா அதை பற்றி பேசுகிறதெல்லாம் குறைஞ்சி வந்திருந்தது. இப்போ இவங்களுக்கு இந்த உற்சாகமாக காசு அடிஷ்னல் அலவன்ஸ் வந்த உடனே நிறையாவே போடுவாங்க. ஜல்லிக்கட்டு, இந்த அரசியல், அதுலேயே மூழ்கி இருந்தாங்க இளைஞர்கள். இப்போது திருப்பி சினிமா வந்துடும். அதனால இந்த வேலையில்லாத இளைஞர்களுக்கு வழங்கும் உதவித்தொகை ரெட்டிப்பாக்கினதுனால பிரபல நடிகர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. திரையரங்க உரிமை உரிமையாளர்களுக்கு மகிழ்ச்சி, தயாரிப்பாளர்களுக்கு மகிழ்ச்சி. பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டும் நாலு நாளில் தலை ஐம்பத்தேழு அறுபது கோடியை தொட்டதுன்னு ரெக்கார்டையும் போட்டுக்கலாம். நல்ல விஷயம், நல்ல விஷயம்.